ஓகேவா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றியம் பேரூராட்சியில் கிட்டத்தட்ட 2000 பேர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த விழா ஒன்று. இரண்டாவது, நம்முடைய கட்சி அலுவலகத்தை மாவட்ட கட்சி அலுவலகத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளார்கள். அந்த விழா இரண்டு இடத்திலும் எடுக்கப்பட்டுகின்றது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல கட்சியிலிருந்து விலகி அதிமுக சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விளையம் பயிர் முறையிலே தெரியுமாங்க, அது மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இதுவே ஒரு அறிகுறி.
சார் ஒண்ணும் இல்லை, இப்ப
அதிமுகவில் மீண்டும் இணையறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், எடப்பாடி பழனிசாமியை சேர்த்துக்குவாரா அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் சொல்லிக்கிறாரு.
ஓபிஎஸ் மீண்டும் அறிவிச்சிருக்காரு. இப்ப கேட்டிருக்காரு
ஏங்க, நான்
உங்களோட நிலைப்பாடு என்ன?
தனி கட்சி தொடங்கக்கூடிய
வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க.
இல்ல, அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல அவரு
சொல்கிறத இது அன்னைக்கு தினம் தான் கேட்டுருக்காரு, இன்றைக்கே கேட்டார், 3-4 வருஷமாக கேட்டுட்டு தான் இருக்கார். அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
ஏன்னா எந்த புது கட்சியும் தொடங்குற எண்ணம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு
அது அவரை தான் கேட்கணும், நீங்கள் அவரை போய் கேளுங்க சார். இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்க, இது பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, அவர் பொதுச்செயலாளர் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி சென்னையிலே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் இழைத்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை.
சார். இப்ப இன்னும் கூட சரத்குமார், இப்ப அன்புமணி இவங்க எல்லாமே வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதிமுக கூட்டணிக்கு வேற கட்சி வரணும்.
அவர்கள தலைவர்கள், அவர்கள தலைவர்கள் என்னங்க வம்பா இருக்குது.
உங்களுடைய
ராமதாஸ்ல எங்கள் அணியில் இல்லையே.
அன்புமணி
அன்புமணியில் அப்படி சொல்லவே இல்லை, தவறான கருத்து சொல்ல வேணும்.
நேத்து கூட சரத்குமார் சொல்லியிருக்காரு.
அவர் சரத்குமார் ஏங்க ஒரே தலைவர், கட்சிக்கு தலைவர் சொன்னீங்களா, கேள்வி கேட்டீங்களா பரவாயில்ல. கட்சியில் 1008 பேர் இருக்கிறாங்க. அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த கருத்தை சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லுவது தானே, அப்போ தானே தொண்டை உற்சாகமாக பாடுபடுவாங்க.
உங்களுடைய நிலைப்பாடு
எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்.
சார், வேற என்ன கட்சிகளோட கூட்டணி?
தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு?
சார் இன்னும் தொடங்கலை சார்.
இல்ல, அவங்க பேசிட்டு இருக்கிறதா சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர்.
யார் சொல்லியிருக்கிறாங்க?
அப்படி சொல்லியிருக்காங்களா?
வேற என்ன பதில் என்ன கேட்கலாம்?
இல்ல, வேறு என்ன கட்சிகள்,
வேற நாங்க கேட்கிற தொகுதி கிடைக்கல.
நான் வந்து அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சி நண்பர்களையும் பத்திரிகைகளும் அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்கப்படும்.
வேற எந்த கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
வாய்ப்பு இருக்கலாமா? வாய்ப்பு இருக்கலாம். மேலும் சில கட்சிகள்
நிறைய கட்சி இருக்குது, அதெல்லாம் இப்படி ஓப்பனாக பேச முடியுமா? எது எது பேசணுமோ அதை தான் பேச முடியும்.
அறிவிப்பு
சார், தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டில் பேசிட்டு இருக்காரு. ஆனா நேத்து கூட வந்து சென்னையில வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி புதைச்சிருக்காங்க.
இன்றைக்கும் ஒன்று நடந்திருக்குது. இப்போ நான் வரும்போது டியூட்டி போட்டு தான் வந்திருக்கிறேன். தினம் நடக்குதுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல. தினந்தோறும் தமிழகத்தில் பாலியல் சீண்டல் நடந்து கொண்டே தான் இருக்குது. இந்த ஆட்சியில் கண்டுகொள்ளவே இல்லை, அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை. எனக்கு ஸ்டாலின் பேசுகிறாரு, உங்கள் பத்திரிகை ஊடகத்தானே வருது, அந்த செய்தி வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கும் நடந்திருக்குதாக செய்தி வந்திருக்குது. செய்தி அடிப்படையில் நான் ட்விட்டரில் நான் போட்டிருக்கிறேன்.
கூட்டணி பலமாயிடுச்சுன்னு உங்க தரப்புல சொல்லப்பட்டாலுமே கூட இது வந்து ஒரு அழுத்தத்தினால சேர்ந்த கூட்டணி அப்படின்னு எதிர்கட்சியினர் விமர்சனம் பண்றாங்க.
அப்படித்தான் ஏங்க கூட்டணி வரலைன்னா கூட்டணி வரலைமாங்க. அப்புறம் 4 மாதத்துக்கு முந்தைய உங்கள் டிவி பத்திரிகையில் என்ன சொன்னீங்க? எடப்பாடி பழனிசாமி கடை விரித்து வச்சுட்ருக்காரு, யாரும் வரலைன்னீங்க. கூட்டணியெல்லாம் வந்தவருக்கு என்ன சொல்கிறீங்க? ஆஹா இது அழுத்தம் கொடுத்து வந்தோன்னு சொல்கிறீங்க. இது எல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டாங்க. ஒன்றும் நடக்காது. தெளிவாக நாங்கள் பேட்டியே கொடுத்துட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து முதற் கூட்டம் தேர்தல் நடைபெற்ற அந்த மதுராந்தகம் கூட்டத்தில் வந்து அழகாக பேசினார். அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம். உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்குது.
அவருக்கு ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் இடம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, கூட்டணியில் இடம் இருக்கு.
சார், அதெல்லாம் எதை எதை பேசணுமோ அதை தான் பேச முடியும், எல்லாவற்றையும் பேச முடியாது.
இல்ல.
இன்னும் ஒவ்வொரு கட்சியும் எல்லா கட்சியும் முடிவெற்ற பிறகு தான் தொகுதி பங்கீடு பண்ண முடியும். இன்னும் சில கட்சியோடு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைத்த பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி எந்தெந்த தொகுதி யாராக இருக்குன்று எவ்வளோ சீட்டுன்னு முதல்ல பிரிக்க போகிறோம், அப்புறம் எந்தெந்த தொகுதின்னு பிரிக்க போகிறோம்.
எவ்வளவு தொகுதியில் வெற்றி பெறலாம் ஒரு இலக்கு?
நான் ஏற்கனவே சொன்னேன், 210 தொகுதி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தேர்தல் பிரச்சாரத்துல எந்த மாதிரி கருத்துக்களை அதிமுக முன்வைக்கிறது?
அது எப்படிங்க முதல்ல சொல்ல முடியும்? முன்கூட்டியே சொல்ல முடியாதுல்ல, ஒரு சிலவற்றை தான் சொல்ல முடியும்.
தேர்தல் பிரச்சாரத்தை
அப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். தேர்தல் என்பது மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும், அது எல்லா மக்களிடத்திலையும் ஆழமாக பதிந்து விட்டது. மாற்றுனா அதிமுக தான் ஆட்சிக்கு வரணுன்றாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் கொடுத்தாங்க, அம்மா மறைவுக்கு பிறகும் 4 வருடம் 2 மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். எவ்வளோ திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்துருந்தோம் இந்த மாவட்டமே சாட்சி. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் கொடுத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை. தினந்தோறும் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க, தினம் ஒரு பேர் வைப்பாங்க, அந்த பேரோட அன்றைய தினம் அவருடைய நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ பேர் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, ஒரு குழு போடுவாங்க, அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க, அதோட விட்டுருவாங்க. 52 குழு போட்டிருக்காங்க சார். 52 குழு என்னென்ன பணியை மேற்கொள்ளுறதுன்னு வெள்ளை அறிக்கை கேட்டால் இது வரைக்கும் கிடையாது. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வெற்று அறிவிப்பு விட்டு இன்றைக்கி கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசு இன்றைக்கி ஊழல் அரசாங்கம். இன்றைக்கு பல்வேறு துறைகள் ஊழல் பட்டு நடைபெற்றிருக்குது. அந்த எந்தெந்த துறைகள் ஊழல் நடந்திருக்குது என்ற, முறைகேடு நடந்திருக்குது என்ற அந்த பட்டியலிட்டு மேதகு ஆளுநர்கிட்ட கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம். 4 லட்சம் கோடி இது வரைக்கும் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு வேதனையான சமாச்சாரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு பாருங்கள். 2026-27 நிதியாண்டின் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து விதிமுறையெல்லாம் மீறி இந்த மாதமே 2000 கோடி சாலை பணிக்கு ஜனவரி மாதம் ஒப்பந்தம் விட்டுருக்குறாங்க. அதாவது 2026-27 நிதியாண்டில் சட்டமன்றத்தில் வச்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கி அப்புறம்தான் ஒதுக்க முடியும். இந்த ஆண்டுக்கு இந்த நிதியாண்டில் எந்த யார் ஆட்சிக்கு வராங்களோ அவர்கள் தான் அந்த திட்டத்தை நிதி ஒதுக்க முடியுமே ஒழிய இந்த ஆட்சியில் அதை கூட கடைப்பிடிக்காம விதிகளை மீறி முறைகேடாக நடந்திருக்குது. அந்த அளவுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் தைரியமாக ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லை, அதே போல் 650 கோடிக்கு கிராம சாலைகள் இன்றைக்கு அதை ரினியூவல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் விதிமுறைகளுக்கு புறம்பாக அறிவிக்கப்படுது. ஏன்னா தேர்தல் தோல்வி வந்துட்டுது. அந்த தோல்வியின் காரணமாக இந்த அறிவிப்பெல்லாம் திமுக அரசு வெளியிட்டிருக்குது. இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்தவர்கள் இப்படி விதிமுறைகளுக்கு முரணாக டெண்டரை விட்டதை, ஒப்பந்தம் விட்டதெல்லாம் ரத்து செய்யப்படும். அவ்வளோதானே.
சார், தொடர்ந்து டிஜிபி வந்து நியமிக்கல, நீங்களும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கீங்க. இன்னொன்னு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. நீங்க டிஜிபி நியமிக்கணும்னு கோர்ட் நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நிரந்தர டிஜிபி.
ஏற்கனவே நீதிமன்றம் போய் தான் இவர்கள் அந்த பட்டியலே அனுப்பிச்சாங்க யூபிஎஸ்சிக்கு. பிறகு அது ஒரு கிடப்பில் போட்டாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தான் அப்புறம் அது வேறு 3 பேர் யூபிஎஸ்சியில் வந்து மத்தியில் 3 பேர் அந்த இதில் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் 3 பேர்.